நம்ம சமுதாய மக்கள் இவ்வளோ பின்தங்கி இருக்கிறாங்க ஒரு மருத்துவத்துக்கு கூட வருவது கூட இன்னைக்கு காசு இல்லாத அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைய வளர்ச்சி இல்லாமல் இன்னைக்கு இருக்கிறாங்களே அப்போ நம்ம சமூக மக்களை நம்ம மேன்மைப்படுத்தணும் நம்ம சமூக மக்களை வந்து உயர்த்தணும் நம்ம சமூக மக்கள் வந்து வளர நினைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட வன்னிய சமுதாயத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு அமைப்புகள் இந்த எட்டு அமைப்புகளை வந்து ஒன்று திரட்டுகிறார் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் செய்கிறார் அனைத்து வன்னியர் சமுதாய மக்களை ஒன்று திரட்டுகிறார் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு இயக்கமாக வன்னியர் சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே துவங்குகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே துவங்கி அன்று முதல் இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் விரல் விட்டு கூட எண்ண முடியாது அவங்க செஞ்சிருக்க ஆர்ப்பாட்டங்கள் அவர்கள் செஞ்சிருக்க போராட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஒரு ஆர்ப்பாட்டம் தான் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இரநூறு பேர் ஐநூறு பேர் அதிகபட்சம் ஒரு ஆயிரம் பேர் கைதாகும் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் கைது செய்யப்பட்டார்கள் இடஒதுக்கீடு போராட்டத்திற்காக இருபத்தி ஒரு பேர் குண்டடிப்பட்டு செத்தார்கள் இந்த வணிக சமூகத்தை அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை அதாவது ஒரு சமூகம் எப்படி இருக்க வேண்டும் ஒரு சமூகத்தின் ஒற்றுமை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சொல்லக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு ஒரு ஒற்றுமையான கட்டமைப்புன்னு சொல்லக்கூடிய அளவில் ஒரு இயக்கம் ஒரு சமுதாயம் இருக்குன்னா அது மரியாதைக்குரிய வண்டிய சமுதாய மக்கள் மட்டும்தான் அதை வந்து நான் இந்த இடத்துல சொல்றது பெருமைப்பட்டுக்கிறேன் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அதுக்கடுத்து கண்டினியூவா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் நம்ம சமுதாய மக்கள் மட்டும் பார்த்தா எல்லா சமுதாய மக்களும் வளரணும் எல்லா சமுதாய மக்களும் முன்னேறணும் எல்லா சமுதாய மக்களும் வேணும்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்று திரட்டு எல்லா கிட்டத்தட்ட எல்லா சமுதாய தலைவர்களும் ஒன்று திரட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டமைப்பை ஐயா அன்றைய காலகட்டத்தில் உருவாக்கின காலங்களும் உண்டு அது வந்து இடைப்பட்ட காலகட்டத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஏன்னா அந்த தமிழ் குடி சமுதாயம்லாம் ஒன்று சேர்ந்துட்டான்னா அந்த திராவிட ஆட்சி பண்ண முடியாது இந்த திராவிட அரசுகள் வந்து அரசியல் நடத்த முடியாது என்பதற்காக இதுக்கு இடையிலே அந்த ஒற்றுமைக்கான பயணம் வந்து இடையிலே வந்து அந்த காலகட்டங்களில் அந்த ஒற்றுமை பயணம் வந்து சரியாக கொண்டு போக முடியாமல் போகுது அதுக்கடுத்து மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்று அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்களை பற்ற வைத்த நெருப்பு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் அணையவில்லை அனைத்து சமுதாய மக்கள் எனக்கு மட்டும் இந்த உரிமை கிடைச்ச பார்த்தாது எல்லா சமுதாயத்துக்கும் உரிமை வேணும் எல்லா சமுதாயத்துக்கும் இந்த இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி இன்னைக்கு அவர் ஐயா தொடர்ந்த பணியை மரியா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்று திரட்டி சென்னை மதுரை அதுக்கு கோயம்புத்தூர் இப்படி எல்லா சமுதாயத்தை எல்லா தமிழ்நாடு புழுக்க எல்லா மாவட்டத்திலையும் எல்லா நம்ம சமுதாய மக்கள்லாம் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதாவது மயிலே மயிலேனா இறகு போடாது இறக தான் சரியான ஒரு விளக்கம் அந்த மாதிரி அண்ணன் அவர்கள் சொன்னதை போல எத்தனை நம்ம வந்து எத்தனை தடவை கோரிக்கை வச்சாலும் இது வந்து காதில் வாங்காத மாதிரி தூங்குறவனை எழுப்பிடலாம் தூங்குற முறை நடிக்கிறவனை எழுப்ப முடியாது கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்குது இந்த திராவிட அரசோட ஆட்சி எத்தனை முறை எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் எத்தனை போட்டங்கள் முன்னெடுத்தாலும் இதை வந்து மத்திய அரசு தான் செய்யணும் மாநில அரசு செய்கிறதுக்கு எங்களுக்கு வந்து ரைட்ஸு கிடையாது அதாவது காரணம் காட்டுறதுக்கு ஒரு வழி மத்திய அரசு மேலே பலி அதுக்காக அதுக்கான முயற்சிகள் அதுக்கான இது இடஒதுக்கீடு அதாவது சாதி வரை கணக்கெடுப்பு நடத்துவதற்கான வழியே இல்லை அதுக்கான திட்டமும் செயல்படுத்துறதில்ல அதாவது வடமாட்டங்குள்ள நீ ஆரம்பித்து வடமாட்டங்குள்ள இன்னைக்கு ஃபுல்லாக எல்லாமே ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க அதை இடஒதுக்கீடு சாதி வரை கணக்கெடுப்பு நடத்தி ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இது வந்து மிக மிக வேண்டும் என்று ஏன்னா அண்ணன் சொன்ன மாதிரி சாதி கணக்கெடுப்பு எடுத்துட்டா நானூத்தி முப்பத்தி ஆறு சாதியில எந்தெந்த சாதி மேன்மை அதாவது எந்தெந்த சமுதாயத்துல எந்தெந்த மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அந்த கணக்கெடுப்பு தெரிஞ்சிடும் சதவிகிதம் தெரிஞ்சிடும் இது தெரிஞ்சிட்டா இவங்களால அரசியல் பண்ண முடியாது திமுக அதிமுகவால் அரசியல் பண்ண முடியாது அதுக்காக இதை வந்து ஒரு மடைமாற்றம் செய்து காலம் தாழ்த்தி மத்திய அரசு மீது பழி போட்டு கொண்டிருக்கிறார்கள் நம்ம அனைவரும் ஒன்று திரள வேண்டும் அதாவது நாங்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்த கல்லூர் சமுதாயத்தோட கல்லர் சமுதாயத்தின் மட்டுமல்லாது பிரிட்டிஷ் ஆட்சியிலே ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தென் தமிழ் நாட்டிலே இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு காப்பதற்கு பிரிட்டிஷ் படையால் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கல்லர்கள் ஒரு லட்சம் கல்லர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறோம் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடுனா எங்கள் கல்லர் சமுதாயத்துக்கு ஒரு எட்டா கனியாக இருக்கிறது அரசு வேலை வாய்ப்பு அதாவது அரசு வேலை வாய்ப்புகள்ல வந்து எங்க சமுதாயம் இன்னைக்கு முன்னே இப்போ வர்றதுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் வர்றதுக்கு அது எட்டா கனியாக இருக்கிறது காரணம் என்னன்னா இன்னைக்கு இருக்க இந்த இடஒதுக்கீடு எப்படின்னா சிம்பிளா நான் அதிகமாக சொல்ல வரல இதுல ரொம்ப டெப்தா போய் பார்க்கணும் தேவையில்ல ஒரு ரேஷன் கார்டு ரெண்டு பேர் அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு ஃபேமிலி அது ரெண்டு பேர் பேரு ரேஷன் கார்டு அஞ்சு பேர் இன்னொரு ரேஷன் கார்டில் ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பத்து கிலோ அரிசி அஞ்சு கிலோ அஞ்சு பேர் இருக்க குடும்பத்துக்கும் பத்து கிலோ அரிசி அதே மாதிரி பத்து பேர் இருக்கவங்களுக்கும் பத்து கிலோ அரிசி தான் இந்த இடஒதுக்கீடு இருக்கு இந்த நிலை மாறணும்னா கண்டிப்பான முறையில் சாதிவாரி மக்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமா அனைத்து சமுதாயத்துக்கும் எந்தெந்த சமுதாயம் எத்தனை எவ்வளவு பர்சன்டேஜில் விதாத்தர் அடிப்படையில் எவ்வளவு பேர் வாழ்றாங்க சம பங்கீடாக கொடுப்பதன் மூலமா தான் இங்க வந்து ஏன் சமுதாயம் மட்டும் இல்லை வன்னிய சமுதாயம் மட்டும் அனைத்து தமிழ் குடி சமுதாயம் கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தாறு சமுதாயமும் வளர வேண்டும் எல்லா சமுதாயத்திலேயும் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர்ல இருந்து நாற்பது சதவீதம் பேர் அடித்தட்டு மக்கள் வாழ்கிறார்கள் அந்த மக்கள் எல்லாம் முன்னேறணும்னா அதாவது ஒரு சமுதாயம் முன்னேறதுக்கு வந்து ஒன்று தொழில் இல்லைன்னா கல்வி வேலை வாய்ப்பு இப்போ இந்த மாதிரி அடிக்கட்டு மக்கள் தான் முன்னேற வாய்ப்பு வந்து கண்டிப்பாக கல்வி வேலைவாய்ப்பு மட்டும்தான் அவங்கள வளர முடியும் முன்னேற முடியும் அது மட்டும் இல்லாது சாதிவாரி கணப்பிடிப்பின் மூலமாக அனைத்து சமுதாயங்களுக்கும் நல வாரியங்கள் அமைப்பதன் மூலமாக நலவாரியங்கள் அமைக்க வேண்டும் நல வாரியங்கள் அமைப்பதன் மூலமாக அனைத்து சமுதாய மக்களுக்கும் அரசிலிருந்து உதவிகள் கிடைக்கப்படும் அப்படி இருக்கப்பட்ட எல்லா சமுதாயம் வளரணும் எல்லா சமுதாயமும் முன்னேறலாம் முன்னேற முடியும் கண்டிப்பாக இன்னொரு கோரிக்கையும் அண்ணன் நான் வைக்கிறேன் என்னன்னா ஒவ்வொரு சமயத்திலும் மன்னியர் அத்தனை உட்பிரிவு கள்ள பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாட்டு கல்லர்கள் பெரியசூரி நாட்டு கல்லர்கள் வீசங்கி நாட்டு கல்லர்கள் தொண்டைமான் கல்லர்கள் மேலூர் கல்லர்கள் வெள்ளலூர் நாட்டு கல்லர்கள் சிவகங்கை கல்லர்கள் இதில் பாதி பேரு பி சி சர்டிபிகேட் வாங்குறோம் பாதி பேர் எம்பிசி சர்டிபிகேட் வாங்குறோம் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு இதெல்லாம் வந்து நம்ம அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கும் போது இது வந்து ஒவ்வொரு சமுதாயத்தில் இருக்கிற உட்பிரிவுகளை வந்து ஒன்னாக சேர்க்கணும் ஒரு ஒற்றை சான்றிதழ் பெறணும் எல்லா சமுதாய மக்களும் வளரணும் கண்டிப்பான முறையில் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கும் இந்த சமூக நீதி வாரி அதாவது சமூக நீதி காக்க சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்த ஆர்ப்பாட்டம் இதில் இந்த நிகழ்வில் பங்கேற்பது மட்டுமல்லாமல் இனிவரும் காலங்களில் பட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கும் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் மூலமாகவும் கண்டிப்பாக இதில் கல்லூர் முன்னேற்ற சங்கம் கலந்து கொள்ளும் கல்லூர் முன்னேற்ற கல்லூர் முன்னேற்ற சமுதாய மக்களும் கலந்து கொள்வோம் இது கண்டிப்பான முறையில் இப்படி எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து செஞ்சோம்னா மட்டும்தான் இனி இப்படி வெற்றி அடைய முடியும் சொல்லி கூறி வாய்ப்பு தந்தமைக்கு விடை கூறி நன்றி கூறி விரும்புகிறேன் நன்றி வணக்கம் வெற்றி வேல் வீரவேல் நம்முடைய அழைப்பை ஏற்று நல்ல கருத்துக்களை வழங்கி